Hello viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இருபது சிறந்த ஏர்னிங்ஸ் வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய online jobs, make money online content, online மூலியமாக எப்படி இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிற நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வயசில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் மணி வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். அந்த இருபது வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை உங்களால் வந்து மந்த்லி ஒரு ப்ராஃபிட்டாக நீங்கள் வந்து இதில் வந்து வீட்டில் இருந்துகிட்டே பண்ண முடியும். நான் சொல்கிறது வித் இன்டர்நெட் கனெக்ஷனோட ஒரு நல்ல ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது அப்படின்னா இந்த ஒர்க்கை பண்ணி நல்ல ஒரு இன்கம் பார்க்க முடியும். எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் நீங்கள் வந்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் வந்து வேலை பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஒரே ஒரு முறை வேலை செஞ்சால் வாழ்நாள் முழுவதும் இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது இந்த இருபது வெப்சைட்டில் கொடுக்குறாங்க. இந்த இருபது வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா பொறுமை இருக்கணும். பொறுமை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை எப்போவே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் மந்த்லி நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மந்த்லி வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்னாலும் இதில் வந்து நீங்கள் இன்கம் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி வந்து நம்ம எந்த மெத்தடை யூஸ் பண்ணி இன்கம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்கள்கிட்ட ஃபோட்டோஸ் இருக்கும் பார்த்தீங்களா? உங்கள் ஃபோட்டோ கிடையாது. நம்ம ட்ராவலில், அதாவது பைக்கில் போயிட்டுருப்போம், இல்லை ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போவோம், ஏதாச்சும் ஒரு டெம்பிள் போவோம். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டோம். நம்ம எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, ஐஃபோன் இருக்குது, நிறைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல்லாம் வச்சுருப்போம். கேமராங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் தான். இப்போது கேமராக்கு கேமராக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபீச்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனுக்குள்ளே வந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு டிஜிட்டல் இந்தியாவில் நம்ம இருக்கும்போது ஃபோனை வச்சுட்டு யாருமே வந்து இப்போ வந்து சும்மா கிடையாது. எது ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுக்கிறது, டக்குன்னு இன் சோசியல் மீடியாவில் போட்ட உடனே ட்ரெண்ட் ஆயிடுது. அப்போ ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா அது மூலியமாக உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்சால் உங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோக்கு லைக்ஸ் கிடைக்கும், கமெண்ட்ஸ் கிடைக்கும், உங்கள் பேர் வந்து மேலே வரும், ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். பட் இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஃபோட்டோ அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறது மூலியமாக நல்ல ஒரு இன்கம் உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போது நம்ம என்னென்ன ஒரு வெப்சைட் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த இருபது வெப்சைட்க்கான லிங்க்குமே நான் வந்து கொடுத்துருக்கிறேன். இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்குவாங்க. ஃபாரினர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்குவாங்க. ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஃபோட்டோஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபோட்டோஸ் வந்து ஏன் உங்கள் ஃபோட்டோவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்காவது நீங்கள் வந்து யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறதுக்கு முக்கால்வாசி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. கண்டிப்பாக இது மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டேஜ், ஆக்சுவலாக வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜ் இமேஜ் எடுக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த வெப்சைட்டில் பாருங்கள், மரங்களெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து காசு கொடுத்து வாங்குறேன் அப்படின்னா எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நான் வாங்குறேன் அப்படின்னா அமௌண்ட்டு நான் வந்து பே பண்ணி தான் வாங்க முடியும். லார்ஜ் ஃபோட்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணாயிரரூபா கொடுத்து நான் வாங்க முடியும். ஏன் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், இந்த இந்த ஃபோட்டோவை இருபத்தி மூணாயிரரூபா கொடுத்து வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மோஸ்ட்லி இந்தியாவில் இல்லைனாலும் ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபோட்டோஸ்லாம் வாங்குவாங்க. உங்களுடைய ஃபோட்டோ ஒவ்வொரு ஃபோட்டோவும் நைன்டீன் சிக்ஸ் படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிச்சாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கிளிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவாக நல்ல ஒரு ஹெச்டி தரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொல்லக்கூடிய வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறது மூலியமாக நல்ல ஒரு இன்கம் பார்க்க முடியும். ஒரே ஃபோட்டோவை இருபது வெப்சைட்டில் அப்லோட் பண்ணாலும் பண்ணுனாலும் ஒரு வெப்சைட் கம்பெனிக்காரங்க உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் எந்த ஒரு நெட்லேருந்து நீங்கள் டெவலப் பண்ணி எடுத்துருக்கக்கூடாது, அதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிற வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. இது மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வெப்சைட்டில் அந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம் நம்ம இப்போ. ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எந்த ஃபோட்டோ வேணாலும் அப்லோட் பண்ணலாம். ஆனால் அந்த பான் சைட்டாக இருக்கட்டும், மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. பிளட்டு இந்த மாதிரி ஃபோட்டோலாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. நல்ல ஒரு நேச்சுரலான ஃபோட்டோஸு, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னா எடுக்கலாம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியா பக்கத்தில் மழை பெய்யுதா அதோட தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் பீச்சுக்கு போயிருக்கீங்களா எடுக்கலாம், ஃபாரஸ்ட்டு போயிருக்கீங்களா எடுக்கலாம். இதில் வந்து அந்த மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டிமாண்டாக இருக்குது. ஸோ அதில் அது அது மூலியமாக உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் இதில் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த வெப்சைட்டில் மந்த்லி விசிட்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மில்லியன் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து மந்த்லி விசிட்டராக உள்ளே இருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு இந்தியன் வெப்சைட்டு. இதுக்குள்ளே நீங்கள் வந்து என்ட்ரி ஆகிட்டீங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு ப்ரிவியூஸ் செக் பண்ணி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா apply to become a contributor அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு வந்து கூட்டு வரும். இதில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? எப்படி எப்படி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலாம் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வீடியோஸும் அப்லோட் பண்ணலாம், ஃபோட்டோஸும் அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து செகண்டாக பார்க்க போகிற வெப்சைட்டோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டர் ஸ்டாக்கு. ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வெப்சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இதில் வந்து சொல்லப்படுறாங்க. நான் சொல்லக்கூடிய வெப்சைட் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேமெண்ட் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு கமிஷன்ஸ் வந்து இருக்கும். உங்கள் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா செல்லாகக்கூடிய பர்சன்டேஜில் தான் அவங்க பாதி அமௌண்ட் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த ஃபோட்டோடைய ஓனர் வந்து நீங்கள், அப்போது முழுமையாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இதில் வந்து அமௌ அமௌண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லப்படுறாங்க. ஒவ்வொரு வெப்சைட்லேயும் அமௌண்ட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிற முடியும். அதில் போயிட்டு எந்தெந்த வெப்சைட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் லைவாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? லாகின் ஐடி வச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ அப்படியே விட்டுறாதீங்க, அடுத்தடுத்த வெப்சைட்லேயும் அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஃபோட்டோக்கு ஓனர் நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. அதை நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டை கிளிக் பண்ணலாம். இந்த இடத்துல ஷூட்டர் ஸ்டாக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து பாருங்கள், புதுசாக வந்து ஒரு கஸ்டமர் உள்ளே வராங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து ப்ரா இது ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. ப்ராடக்ட் மீன்ஸ் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. அப்போ அது மூலிமா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட் இருக்கும். அப்போ வேகமாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஃபோட்டோஸ்லாம் வாங்குவாங்க. அந்த ஃபோட்டோஸில் வாங்கும்போது உங்கள் ஃபோட்டோ வாங்குறாங்க அப்படின்னா அது மூலிமா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்கும். இந்த வெப்சைட்டில் ஃப்ரீயாக ஃபஸ்ட்டு விசிட்டர் உள்ளே வரவங்களுக்கு பத்து ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்றாங்க. நீங்களும் உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சிறந்த ஒரு ட்ரஸ்டபுளான வெப்சைட் தான் இதெல்லாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீன்னு சொல்லிட்டு போடலாம். நான் அந்த ட்ரீன்னு சொல்லிட்டு போடுறேன். போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரீஸ்லாம் அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூகுளில் வந்து சேவ் ஆகிருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. உங் ஒரு ஹியூமனால் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட ஃபோட்டோ இதெல்லாம் இதெல்லாம். ஓகேங்களா? அப்போது இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை பிடிச்சி இந்த இடத்துல அப்லோட் பண்ணுறது மூலிமா உங்களால் மந்த்லி மந்த்லி குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய்னாலும் இதில் வந்து மணியை வந்து ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஃபோட்டோ நம்ம வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவங்க ஃபோட்டோஸ்க்கு வந்து மேலே வந்து வாட்டர் மார்க் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வாட்டர் மார்க் இல்லாமல் பீப்புள் வாங்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அவங்க டவுன்லோட் பண்ணிவிட்டு வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா அமௌண்ட்டு பே பண்ணி வாங்குவாங்க. இந்த ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, அவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்து வாங்கிடுவாங்க. வாங்கி உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க. அவ்வளோதான். இதே மாதிரி ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது, எல்லாமே நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இந்த இருபது வெப்சைட்டையும் நம்ம வந்து வீடியோஸில் சொன்னோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தியாக போயிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த அலாமி அப்படிங்கிற வெப்சைட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் பே அவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ இதேமாரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போல்லாம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபராக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் படுவாங்க. ஆனால் எல்லாருனாலையும் ஃபோட்டோகிராஃபர் ஆக முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஃபோன் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் ஃபோட்டோகிராஃபர் ஆகிறது ஆகிறது மூலிமா இல்லை நல்ல ஒரு ரெவன்யூ உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்டாக் இமேஜ் உள்ளக்கூடிய ஒரு வெப்சைட்டு தான். இதில் இமேஜ் இருக்கும், வீடியோஸ் இருக்கும், எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்சைட்டில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா செல்லிங் வித் அலாமின்னு இருக்கும். இதில் பிகம் ஏ கான்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பிகம் ஏ கான்ட்ரிபியூட்டர்னு இருக்கும். இதில் வந்து கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். எல் எல்லாமே சேம் வெப்சைட் சேம் வெப்சைட் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் லாஸ்ட் நேம், உங்கள் மெயில் ஐடி, உங்களுக்கான ஒரு பாஸ்வேர்டு, உங்கள் ஃபோன் நம்பரு, உங்கள் அட்ரஸ்ஸு. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறீங்களா, இல்லை வந்து ஒரு ஏஜென்ட்டா, இல்லை ஸ்டூடெண்டான்னு கேட்பாங்க. நீங்கள் எந்த மாதிரியோ அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கிடச்சிரும். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் எவ்வளோ ஸ்டாக் ஃபோட்டோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் வந்து கண் கூட வந்து பார்க்க முடியும். இவ்வளோ ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர் ஆகி இது மூலயமா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மூலியமாக வந்து இன்கம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். இதை பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். ஒரு ஃபோட்டோவை ரெண்டாயிரத்தி இருபது இப்போ இந்த டிசம்பர் மந்த் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோவை ஃபியூச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் March month, May month, December மந்த்துன்னு வாங்க வாங்க அவங்க வாங்க வாங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த அமௌண்ட்டு டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் க்ளைம் பண்ணி எடுத்துக்கிற முடியும். இதில் கமிஷன்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன்ஸ் வந்து இருக்கும் எக்ஸ்க்ளூசிவ் இமேஜ்னு சொல்லிட்டு. நான் எக்ஸ்க்ளூசிவ் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இதில் இன்கம் பார்க்கணும் அப்படின்னா நான் நான் சொல்லக்கூடிய ஒரே பாயிண்ட்டு, உங்கள் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா தரமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெச்டி குவாலிட்டியில் இருக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கிளிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு பிக்சராக இருக்கணும். எதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கணும், எதை பிளர் பண்ணி எடுக்கணும், எதை வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பண்ணிவிட்டு நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா க்ரியேட்டிவிட்டியாக திங்க் பண்ணிவிட்டு எடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு இன்கம் இதனால் உங்களால் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங் வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you.